எல்லோர் வீட்டிலும் எல்லோர் மனதிலும், தமிழர்களின் எல்லோர் மனதிலும் இடம்பெற்றிருக்கும் தமிழக முதல்வர் அண்ணன் மு.க.ஸ்டாலின். ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம், அதற்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுட்டு பேசலாம்னு நினைக்கிறேன். 14 வயதுக்கு கீழே இருக்கிற பெண்கள் எல்லாருக்கும் புற்றுநோய் ஆன்டிடோஸ், அதாவது தடுப்பூசி, புற்றுநோய் வராமல் தடுக்கும் தடுப்பூசி, கர்ப்பப்பை புற்றுநோய் வராமல் தடுக்கும் தடுப்பூசி தமிழக அரசு தன் செலவில் 14 வயசுக்கு கீழே இருக்க பெண் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் அந்த ஆன்டிடோஸ் போடலாம். அது வந்து அரசு செலவில் எல்லாமே பண்ணப்படும்னு அண்ணன் செயல்படுத்தப்படும்னு தமிழக முதல்வர் அண்ணன் மு.க.ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தார். ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம், ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம். அடுத்த சமுதாயம் புற்றுநோய் இல்லாமல் வருவதற்குண்டான ஒரு நல்ல ஒரு மைல்கல்லுன்னே சொல்லலாம். வாழ்த்த வயதில்லை, நன்றி தெரிவிக்கிறேன் அண்ணன் மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கு. 14 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அரசு செலவில் கர்ப்பப்பை புற்றுநோய் தடுப்பூசி அரசு செலவில் எல்லாருக்கும் செலுத்தப்படும் அப்படின்னு அண்ணன் சொன்னதுக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்கு, வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு திரிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, வீடெல்லாம் வந்து அண்ணன் ஸ்டாலின் இருக்கிறார். வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்கிறார் என்பதற்கு வந்து எந்த ஒரு புள்ளி விவரமோ எந்த ஒரு காரணமோ ஏன் எதுக்கு அப்படின்றதெல்லாம் உங்களால சொல்லாம சும்மா குருட்டாம்போக்குல சொல்லிட்டு திரிறாங்க. நானும் வந்து காரணத்தோட சொல்றேன். வீடெல்லாம் எப்படி ஸ்டாலின் அவர்கள் நிறைந்திருக்கிறார் அப்படின்றத வந்து நான் விளக்கமா சொல்றேன். வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்கிறார்னா எதுக்கு? 41 பேரை வந்து கொன்னதுக்கு பரவாயில்லன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்கிறார். ஓகே. வரி கட்ட மாட்டேன்னு சொல்ற ஒருத்தருக்கு வந்து நான் வந்து சம்பளம் வாங்குவேன், சம்பாதிப்பேன், அரசை ஏமாத்துவேன், வரி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்றவருக்கு வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்கிறாரா? சரி. நான் வந்து கார் வாங்குவேன், வரி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கே வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்கிறாரு. சரி, ரைட்டு, அது அவங்களுடைய இஷ்டம். யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகலாம். உண்மை வந்து மக்களுக்கு தெரியும். நான் சொல்ல வந்தது, வீடெல்லாம் ஸ்டாலின் இருக்கிறார். ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி பேரு எல்லா குடும்பத்திலையுமே ஸ்டாலின் இருக்கிறாருப்பா. எப்படி இருக்கிறாரு அப்படின்னா, சின்ன பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறவங்க, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புற வயசுல பிள்ளைய வச்சிருக்கிறவங்களுக்கு காலை உணவு தந்து எல்லாரும் மனதில் இடம் பிடிச்சி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். 12 முடிச்சு டிப்ளமோ படிக்கிறவங்களுக்கு மாதம் ஒரு 1000 ரூபாய், அதாவது டிப்ளமோ படிக்கிற மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்து அந்த விதத்துல அந்த வீட்டுல வந்து எல்லோர் மனதிலும் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். பெண்களுக்கு வந்து பொருளாதார கொஞ்சம் வந்து வீட்டுல குடும்பத்துக்கு ஏதோ ஒரு ரூபத்துல உதவட்டும்னு 1000 ரூபாய் பணம் கொடுத்து மாதம் உரிமை தொகை எல்லோர் மனதிலும் எல்லார் வீட்டிலும் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். இடஒதுக்கீடு வந்து எல்லா ஜாதியினரும் திராவிட முன்னேற்ற கழகத்தால் இடஒதுக்கீடு பெறப்பட்ட பின்னரே வந்து கல்வி கிடைச்சு, வேலை வாய்ப்பு கிடைச்சு, எல்லாமே கிடைச்சு. அதன் மூலியமா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் எல்லார் வீட்டிலும் எல்லோர் மனதிலும் இருக்கிறார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வெளிநாட்டுல படிக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா அரசு தன் செலவுல வந்து வெளிநாட்டுல கல்வியை வந்து கற்றுக் கொடுக்குது, படிக்க வைக்குது. அதுபோல படிக்கிற வீட்டுல அதன் காரணமாக அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் எல்லார் வீட்லயும் எல்லார் மனசுலயும் இருக்கிறார் தமிழ்நாட்டுல. அது போக பாத்தீங்கன்னா பேருந்துல ரொம்ப வந்து கிராமத்துல இருக்கிறவங்க பஸ் டிக்கெட் எடுக்கலாம் சிரமப்படுற ரொம்ப ஒரு ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு, ஒவ்வொரு நாளும் பஸ்ஸுல போய் பயணம் பட்டுட்டு வரவங்களுக்கு எல்லாரும் அவங்களுடைய மனதுல எல்லாம் அண்ணன் மு.க.ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். நம்ம இது வந்து பாத்தீங்கன்னா வயசானவங்களுக்கு இல்லம் தேடி மக்களை தேடி மருத்துவம், அதன் மூலியமா அவங்க மனசுல அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அது போக பாத்தீங்கன்னா ரேஷன் ஜாமான் எல்லாமே வந்து வீடு தேடி வயதானவங்களுக்கு வீடு தேடி வந்து கொடுக்குறாங்க. அதன் மூலியமா ஒவ்வொரு வீட்டிலும் அண்ணன் மு.க.ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். நான் குருட்டாம்போக்குல வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி லூசுத்தனமா நான் சொல்லல. நான் என்ன சொல்றேன், என்னென்ன காரணத்தினால் தமிழக மக்கள் அனைவர் மனதிலும் அண்ணன் மு.க.ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் என்பதை நான் சொல்லிட்டு இருக்கேன். சும்மா போற போக்குல குருடா அடிச்சு விட்டு கப்சா அடிச்சு விட்டுட்டு நம்ம போகல. தமிழ்நாட்டுல யாருமே யோசிக்கவே முடியாது. அதாவது ஒரு தலைமுறை, அடுத்த தலைமுறை வந்து புற்றுநோய் வராம தடுக்கிறதுக்கு, கர்ப்பப்பை புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கு ஊசி போட்டா நல்லா, அதாவது இருக்குன்னு சொல்லி அவர் காதுல போய் பட்டோனுமே ஒரு நொடி கூட யோசிக்காம அரசு தன் செலவில் அத்தனை பேருக்கும் போடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு பாருங்க. இப்பேற்பட்ட சிந்தனை எல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது எந்த ஒரு தலைவருக்கும். இப்படி வந்து வந்து ஒரு அருமையான ஒரு முதல்வர் வந்து எங்கேயுமே எப்பயுமே வாய்ப்பே கிடையாது. இது வரைக்கும் இருந்ததும் இல்ல, இனிமேலும் வாய்ப்பு கிடையாது அன்னை மாதிரி யாருமே. உடனே வந்து சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாம் 14 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வந்து தடுப்பூசி போட முடியும், அந்த மருந்து எல்லாருக்குமே வந்து அரசு செலவுல போட்டுருவோம் அப்படின்னு சொன்னாரு பாருங்க. இதனுடைய அது எப்படி இதனுடைய முக்கியத்துவம் நிறைய பேருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஒரு ஜெனரேஷன் அப்படியே 14 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு போடுறாங்கன்னா அடுத்த தலைமுறை புற்றுநோய் என்ற ஒன்று இல்லாம, கர்ப்பப்பை பெண்களுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய் இல்லாம வருவதற்கு உண்டான தடுப்பூசியை போடுறேன்றதெல்லாம் வந்து எப்பேற்பட்ட விஷயம். எவ்வளவு ஒரு மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு புற்றுநோய் எவ்வளவு எவ்வளவு கொடூரமானது. அதெல்லாம் வந்து அதனுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சவங்களுக்கு புரியும். ஒரு அடுத்த தலைமுறை அண்ணன் சொன்னனால இது ஒண்ணு போதுங்க. அவர் வந்து என்னை பொறுத்தளவுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நலத்திட்டங்கள் பிடிக்கும். என்னை பொறுத்தளவுக்கு இதெல்லாம் உண்மையிலே ரொம்ப ரொம்ப வார்த்தையில நன்றி சொல்ல முடியல. எப்படி இப்படிலாம் வந்து ஒண்ணுமே யோசிக்காம பண்டு என்ன ஏது அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. யோசிக்காம மக்களை காப்பாற்றணும், உயிரை காப்பாற்றணும், அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்குமே போடுறதுக்கு உண்டான ஏற்பாடை செய்யுங்கன்னு சொல்லியிருக்காரு. சும்மா குருட்டாம்போக்குல போயிட்டு யாரை பத்தியுமே எதுவுமே பேசாம எதுக்கு எடுத்தாலும் நாங்க வந்துருவோம், நாங்க வீட்டுக்குள்ளேயே தூங்குவோம், வயசு பிள்ளை மாதிரி பொழுது சாஞ்சா கதவை அடைச்சிட்டு உள்ள போயிடுவோம். அந்த கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க, வயசுக்கு வந்த பிள்ளை பொழுது சாஞ்சா வீட்டுக்குள்ள வந்தோம், பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் வெளில போகக்கூடாதுன்னு. அது மாதிரி கூட்டங்கள் குருட்டாம்போக்குல வீட்டுக்கு ஒருத்தர் இருக்காராம். வீட்டுக்கு ஒருத்தர் ஏன் இருக்காரு? இப்ப நான் சொல்றேன், அண்ணனால இல்லம் தேடி மக்களை தேடி மருத்துவம், வீடு தேடி வந்து ரேஷன் பொருளை கொடுக்குறாங்க, டிப்ளமோ படிக்கிற பிள்ளைகளுக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, உரிமை தொகை 1 கோடி பேர் வைங்க, 1 கோடி பேருக்கு 1000 ரூபாய் வச்சா 1000 கோடி ஆச்சு. மாசம் 1000 கோடி ரூபாய் கொடுக்குறாரு. அதனால ஒவ்வொரு வீட்லயும் ஸ்டாலின் இருக்கிறார். நான் சொல்றது ஸ்டாலின் எதனால இருக்காரு, 1000 கோடி கொடுக்குறாரு. நீங்க வந்து என்ன 1500 கோடி, அதாவது 1.5 கோடியை கொடுக்காம அரசாங்கத்தை ஏமாத்துறீங்க. காரு வாங்கிட்டு காருக்கு நான் வரி கட்ட மாட்டேன்றீங்க. நீ வந்து இருக்கிறத ஃபுல்லா மொத்தமா யானை வாயில போன கரும்பு கதையா எல்லாத்தையும் சம்பாதிச்ச காசுக்கு வரி கட்டாதவர் வந்து நல்லது நாட்டு மக்களுக்கு நல்லது கிழிச்சிட போறீங்க. நீங்க எல்லாம் வந்து சொல்லிட்டு திர்றது 41 பேரை நாங்க கொண்டோம், எல்லாரும் மனசுல நாங்க வீட்டுக்கு ஒரு ஆள் இருக்கோம்.
வரி கட்ட மாட்டோம், சம்பாரிச்ச காசுக்கு வரி கட்ட மாட்டோம், கோர்ட்டுக்கு போவோம், ஏமாத்துவோம், அரசாங்கத்தை ஏமாத்துவோம். ஆனா வீட்டுக்கு ஒருத்தர் விஜய் இருக்காரு. கார் வாங்கினா வரி கட்ட மாட்டோம், வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்காரு. இப்படி ஆளுகளுக்கே வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்கும்போது இவ்வளவு நலத்திட்டங்கள் கொடுத்துட்டு இருக்கிறவருக்கு வீடு ஃபுல்லால இருப்பாங்க. அதை பேசணும்ல. இப்ப நீ வந்து எல்லாமே நெகட்டிவ். இப்ப நெகட்டிவ் பண்றவங்களுக்கு வீட்டுக்கு ஒருத்தர் இருக்காருன்னா, பாசிட்டிவா கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளை கடந்து முக்கால் நூற்றாண்டாகி மக்களுக்கு இடஒதுக்கீடுல இருந்து சமூக நீதியில இருந்து மக்களுக்கு தமிழக மக்களுடைய தன்மானத்தை காத்து தமிழக மக்களுக்கு தேவைப்படுற ஒவ்வொரு திட்டங்களா கொடுத்து, நம்ம விடியல் பயணம் சொல்லலாம், உரிமை தொகை சொல்லலாம், மக்களுக்கு ஒவ்வொன்றா பார்த்து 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 செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு குடும்பத்துல எத்தனை பேர் இருப்பாங்க? அதை யோசிக்கணும்ல, அதை பேசணும்ல. ஒண்ணுமே செய்யாதவங்களுக்கு வீட்டுக்கு ஒருத்தர் இருக்காருன்னா, மக்களுக்கு எல்லாமே வந்து முற்போக்கு சிந்தனையோட மக்களுக்கு தேவைப்படுற ஒவ்வொன்றும் ஏழை பணக்காரர் இல்லாம ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு எல்லாருமே நல்லா படிக்கணும், நல்லா வளர்ச்சி அடையணும், மாநில வளர்ச்சி அடையணும் யோசிச்சு யோசிச்சு நலத்திட்டங்கள் கொடுத்து மக்களுக்காக பாடுபட்டு இருக்கிறவங்களுக்கு குடும்பம் ஃபுல்லா இருக்க மாட்டாங்களா? அது எப்படிப்பா ராசா உங்களுக்கு வந்தா ரத்தம், ஊராடுக்கு வந்தா தக்காளி ஜூஸா? என்னங்கடா அது காமெடியா இருக்குது. அப்ப பேசுங்க. ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் எங்களுக்கு இருக்காருங்க, மிச்சம் எல்லாருமே அண்ணன் ஸ்டாலினுக்காக இருக்காங்க. பேசுங்க பாப்போம். முதலமைச்சர்ல இருந்து கட்சியில இருக்கிற, அதுவும் வந்து இந்த சொல்லுவாங்க, இந்த கோழி பிடிக்கிற ஒருத்தனை போய் கீப்பருக்கு வந்து தோனின்னு இதுக்கு கீப்பருக்கு பிடிச்சிட்டு வருவாரு இந்த சத்யராஜும் வடிவேலும் சேர்ந்து. அந்த கதை தான் நீங்கெல்லாம். நீங்க உங்களை இனத்தை எப்படி வந்து நீ யார சொல்றியா? அந்த முக்கால் நூற்றாண்டு அத கடந்த ஒரு இயக்கத்துக்கு நான் எனக்கும் அவங்களுக்கும் தான் போட்டின்றதை விட ஒரு நகைப்புக்குரிய விஷயம், காமெடியான விஷயம், ஒண்ணுமே கிடையாது. இந்த வடிவேலு வந்து தலைநகரம் படத்துல நாய் சேகரா வருவார்ல, ஏ நானும் ரவுடிதாயா, என்னையும் ஜீப்ல ஏத்திட்டு போயான்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரிதான் தெரியுது. நீங்க யாரப்பா, நீங்க எல்லாம் கத்துக்கிற கத்துக்குட்டி கூட கிடையாது, கத்துக்குட்டி லெவல்ல கூட கிடையாது. ஆனா நீங்க வந்து எங்க வந்து ஒரு இயக்கத்துக்கு எப்பேற்பட்ட இயக்கம், எவ்வளவு மக்களுக்கு நலத்திட்டங்களை கொடுத்தது, மாநிலத்தை வளர்த்தது, இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்தது, கல்வி வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியது, அருமையான தலைவர்கள் அண்ணா அவர்கள், பெரியார் அவர்கள், டாக்டர் கலைஞர் அவர்கள், இன்னைக்கு அண்ணன் மு.க.ஸ்டாலின் அவர்கள் திட்டம் நலத்திட்டம் மக்களுக்கு வளர்ச்சிக்கு அவங்க பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வரி கட்ட மாட்டேன், ஏமாத்தி போடுவேன், கவர்மெண்ட்டை ஏமாத்துவேன், பொழுது சாஞ்சா வயசுக்கு வந்த பிள்ளை மாதிரி வீட்டுக்கு போயிருவேன், ஆனா வந்து 41 பேர் செத்தா என் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அவங்கள வந்து நல்லா விசாரிப்பேன், துக்கம் விசாரிக்கிறதுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு கேனத்தனமானது. கூட்டம் போட்டா வந்து காவலுக்கு வர்றவங்கள நம்ம பையில வந்து கட்சியில இருக்கிறவன் கடிச்சு வச்சிருவான். இந்த மாதிரி ஒரு இது பண்ணிட்டு வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்காருன்னா, கேட்கிறவன் கேன பயலா இருந்தா என்னத்த நல்லா எனக்கு வருது வாயில. ஏதோ ஒரு படத்துல ஒரு டயலாக் சொல்லுவாங்க, டேய் எனக்கு அது கூட வருத்தம் இல்லடா, உன் கூட சேர்த்து வச்சு என்னைய பேசிட்டாங்க பார்றா, அதான்டா எனக்கு வருத்தமா இருக்குன்னு ஒரு படத்துல ஏதோ ஒரு வசனம் வரும். அந்த மாதிரிதான் இருக்கு. நீங்க வந்து ஃபாரின்ல இருந்து பண்டு வாங்குவோம், எல்லாம் வந்து ஏப்பம் விடுவோம், எல்லாமே வந்து செமிப்போம், யானை மாதிரி ஒண்ணுமே இல்லாம ஊர் அடிச்சு உலையில தான் போடுவோம். ஆனா நாங்க வந்து நியாயமா நீதியா மக்களுக்கு மாற்றமா நன்மையை செய்ய தூய்மையை செய்ய வந்திருக்கோம். ஆனா வரி கட்ட மாட்டோம். நல்லா இருக்குதுப்பா கேட்கிறவன். அதான் சொல்றேன், பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில போய் இந்த ஸ்பீச்சை கொடுத்தீங்கன்னா பைத்தியம் கூட நம்பாத எந்திரிச்சு ஓடி போயிரும். பைத்தியம் நீங்க பேசுறத நம்புதான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்க்கலாம் தமிழ் எல்லாம் வந்து எப்பேற்பட்ட ஆளுக, என்ன யோசிப்பான். உலக நாடுகள்ல இருக்கிற எல்லா டாப் போஸ்ட்ல இருக்கிறது யாருன்னு விசாரிச்சு பாருங்க ராசா. தமிழனுக்கு பெரியார் காலத்துல இருந்து அண்ணா தொட்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் தொட்டு இன்று வரைக்கும் பகுத்தறிவை புகுத்தி கொண்டிருக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகம். ஒவ்வொருத்தவனும் வந்து சிந்தனையில அப்படியே வந்து பயங்கரமா இருப்பாங்க. வந்து அவங்க எல்லாருக்கும் மக்களுக்கு தெரியும், இது தலைநகரம் நாய் சேகர்தான்றது எல்லாருக்கும் தெரியும். இதுல வந்து வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்காராம். இருப்பாருப்பா இருப்பாரு, வீட்டுக்கு ஒரு விஜய் தானே, உங்களுக்கு தெரியும், காட்டுவார் வந்து. மக்களை வந்து இருக்கிறவன்லாம் முட்டா பையன் கேன பையன் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களை நினைச்சிட்டு இருக்கீங்க. அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இந்தா பாத்தீங்களா, அடுத்த சமுதாயம் புற்றுநோய் இல்லாமல் உருவாக வேண்டும் என்பதற்காக தடுப்பூசி போடுறதுக்கு ஆணையிட்டார் அண்ணன். அவர் காதுல விஷயம் போனோடனே தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்குமே அரசு செலவுல அந்த தடுப்பூசியை போடுங்க. எப்பேற்பட்ட சிந்தனை நீங்கெல்லாம் ஒரு பயங்கரமா மக்களுக்கு வளர்ச்சிக்கு மகளிருடைய வளர்ச்சிக்கு சொத்துரிமையை கொடுத்தது, மகளிர் காவலர்களை வந்து பணி நியமனம் செஞ்சது, மகளிர் சுய உதவி குழு கொடுத்தது, எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கொடுத்தது, இதெல்லாம் தான் அந்த ஒரு மெண்டல் எல்லாம் பேசிட்டு தெரியுது. தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாத கமல் அண்ணன் கொடுத்தாரா? அண்ணன் கமல்ஹாசன் நல்லா கொடுத்தாரா? வாங்கி கட்டினீங்களா? தமிழ்நாட்டுல அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீ எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல படிச்ச எப்படி உனக்கு தமிழ் தெரிஞ்சு? உன்னை யாரு கத்துக்கிற சொன்னது வெங்காயத்தை? தமிழ்ல எப்படிப்பா உனக்கு பேச வருது அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அருமையா உங்களை வந்து என் என் மொழி பிச்சை எடுக்க உதவாது அப்படின்னு தான் சொன்னாரு. எங்க மொழி வந்து வளர்ச்சிக்கு உதவும், வாழ்றதுக்கு உதவும், முன்னேற்றத்துக்கு உதவும், பிச்சை எடுக்க உதவாது. அதைத்தான் அண்ணனும் கமல் அண்ணன் அவர்களும் சொன்னாரு. தமிழ் மொழி என்ன வெங்காயத்துக்கு அப்ப தமிழ்நாட்டுல வந்து படிக்கணும், தமிழை கத்துக்கணும், தமிழ்ல பேசணும், எல்லாம் தெரியும். இதை சொல்லது கூட தமிழ்ல சொல்லி முடிச்சுட்டு இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றீங்க. ஏன் நீங்க அப்ப தமிழ்நாட்டுக்கு வராமலே இருந்திருக்கலாமே? நீங்க தமிழ் பழகாம இருந்திருக்கலாமே? எதுக்கு உதவாத மொழி? சரி, அந்த மாநிலத்துக்கு வராம இருக்கலாமே. நாங்கடா அது அடா பாவியலா, தமிழ்நாட்டுல வந்து படிச்சு கல்வி அறிவு வந்து நல்லா இருப்பீங்க, கடைசியில தமிழ் பிச்சை எடுக்க உதவாது. நல்ல வேளை அண்ணன் மாண்போட பேசியிருக்காரு. எங்களை மாதிரி ஆளுகள்ட்டெல்லாம் பேசியிருந்தா நல்லா கேட்டிருப்போம். அண்ணன் அவர்கள் வந்து ரொம்ப பக்குவமாக பேசியிருக்காரு. ஆமா, என்னத்த போய் சொல்ல, இந்த மாதிரி லூசு பயல்கள்லாம் எதுவுமே வந்து மக்களுக்கு தமிழக மக்கள் பாதிக்கிற மாதிரி எது வந்தாலும் சரி எல்லாம் சைலண்ட் மோடுக்கு போயிடுறாங்க இவங்க ஃபுல்லா. ஆனா வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்காருன்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் புரியுது நல்லா. நிறைய வந்து 2000 இந்த வருஷத்துல வந்து அண்ணன்ட்ட வந்து நானே கோரிக்கை வைக்கலான் இருக்கேன். தமிழ்நாட்டுல வந்து நிறைய பைத்தியக்கார ஆஸ்பத்திரிகள், அதாவது மனநல மருத்துவமனைகள் நிறைய தேவைப்படும். பைத்தியங்கள் அதிகமாகி வருது. மாநிலத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் பல பைத்தியங்களுக்கு வந்து வைத்தியம் பார்க்க வேண்டிய சூழல் உள்ளது. அதனால் தமிழ்நாட்டுல வந்து நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் நிறைய மனநல காப்பகம், அதாவது கீழ்ப்பாக்க ஆஸ்பத்திரி மாதிரி நிறைய இடத்துல தமிழ்நாட்டுல கட்டுங்க. நிறைய பேர் வந்து அப்படியே வந்து இமேஜினேஷன்ல ஓவரா, அதாவது அதிகம் படிச்சா மெண்டல் ஆயிருவேன்னு சொல்லி எல்லாம் முந்தைய காலத்துல பெரியவங்க சொல்லுவாங்க உதாரணம். அந்த மாதிரி கொள்ள பேர் இங்க இப்ப பைத்தியமா இருக்காங்க. ஏதாவது கேட்டா அதான் வீட்டுல அங்க அந்த வீட்டுல என்னங்கடா அது, சினிமா படத்துல கூட அதிகபட்சம் 9-10 வயசு தானே போட்டிருக்காங்க. இது என்னங்கடா அது? தமிழ்நாட்டுல 8 கோடி ஸ்டாலின் இருக்கிறாரு, ஒரு விஜய் கூட இடம் கிடையாது. அந்த ஒரு விஜய்க்கே இடம் கிடையாது இங்க தமிழ்நாட்டுல. இதுல வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்கிறாராம். அதான் வீட்டுக்கு வந்து எல்லாமே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எப்ப இருந்தோ உழைச்சி எல்லா மக்கள் மனதிலையும் இடம் பிடிச்சி இன்னைக்கு அண்ணன் நலத்திட்டங்கள் ஸ்டாலின் அண்ணன் அவர்கள் கொடுத்த நலத்திட்டத்தினால நம்மை காக்கும் 48 தெரியுமா? அந்த திட்டம்லாம் இந்த மயிர்களுக்குன்னு தெரியல. இவங்களுக்கு ஒரு வெங்காயமும் தெரியாது, வெண்ணையும் தெரியாது, விளங்காதவங்க. நீ ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு விபத்தாகி உயிருக்கு ஆபத்தான சூழல் இருந்தா பக்கத்துல இருக்கிற தனியார் மருத்துவமனையில் உன்னை அட்மிட் பண்ணி வைத்தியம் பார்த்துக்கலாம். அரசு அதுக்குண்டான தொகையை கொடுக்கும். தெரியுமா? அதெல்லாம் கேள்விப்பட்டீங்களாடா பைத்தியார பயல்களா, மெண்டல் பயல்களா? எல்லா பயல்களும் வந்து ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் எப்படி வேலைக்கு தமிழ்நாட்டில் இருக்கவங்க வந்தான்னு தெரியுமாடா? சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை, ஸ்டேட் கவர்மெண்ட் வேலை, எல்லாருக்கும் பள்ளிக்கூடத்துல சீட்டு எப்படி கிடைச்சுன்னு தெரியுமாடா? எல்லா பக்கிகளும் ஏதோ இதுல பாதி பேர் முக்கால்வாசி படிக்காத மாடு மேய்க்கிற கூதடையே தான் இருக்குதுங்க. எல்லா பைத்தியங்களுக்கும் தான் சொல்றேன். எல்லாரும் வந்து எப்படி எல்லாருக்குமே பள்ளிக்கூடத்துல இடம் கிடைச்சி, எப்படி எல்லாரும் கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட ஆரம்பிச்சாங்க, எப்படி எல்லாருக்குமே இட ஒதுக்கீட்டுல கவர்மெண்ட் வேலை, ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லா மயிலையும் வேலைக்கு போனாங்க தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் எல்லாம்னு அதெல்லாம் யோசிச்சு பாருங்க நுண்ணைகளா. நீங்க பேசிட்டு இருக்கீங்கல்ல, பேசிட்டு இருக்க நீ உங்க அப்பா எப்படி வந்தாரு, உங்க தாத்தா, உங்க 2 ஜெனரேஷனும் முன்னாடி வந்து இங்க தமிழ்நாடு என்ன சூழல்ல இருந்துச்சு, அது இந்த சூழலுக்கு நீ இன்னைக்கு வந்து எல்லாருமே திமிரா வந்து அங்கங்க வந்து சினிமா படத்து டயலாக்க பேசிட்டு திரியுறீங்களே திமிரா, நீ இந்த அளவுக்கு திமிரா பேசுறதுக்கு வளர்ந்ததுக்கு என்னெல்லாம் மாற்றம் கொண்டு வந்தது யாருன்னு பாருங்கடா பைத்தியார பயலுகளா. நான் இணையதளத்துல பேசுறதுனால பக்குவமா பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கெல்லாம் ஆண்டவன் தமிழனை வந்து கேவலப்படுத்துறதுக்குன்னு ஒரு கூட்டம் வந்து உருவாயிருக்குன்றது அதான் சொல்ல வந்தேன். மனநல காப்பகம் நிறைய கட்டணம், நிறைய பேர் இங்க வந்து எப்படியோ மெண்டலாகி போயிட்டாங்க. இது கண்ணுக்கு தெரியாம வந்து அந்த சொல்லுவாங்கல்ல, கண்ணுக்கு தெரியாம இயற்கையின் சீற்றம் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க நடந்து போச்சுன்னு. அந்த மாதிரி கல்வி நிதி கொடுக்கலன்னா உங்கால வந்து சைக்கிள் இது மாதிரி போயிடுறேன், சைலண்ட் மோட்ல போயிடுறாங்க. மத்தியில இருக்கிறவங்கள பத்தி பேசுறதுக்கே வாய் வலிக்குது. வாய் வலிக்குதுன்னு இல்ல, வாய் வரமாட்டேங்குது. அப்படியே வந்து மூணு அந்த கண்ணுக்குட்டிக்கு மாட்டுட்ட பாலை குடிச்சிடக்கூடாதுன்னு பிறந்த கண்ணுக்குட்டிக்கு இந்த இப்படி ஒண்ணு மூஞ்சியில போட்டு விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி போட்டு விட்டாங்களா என்னன்னு தெரியல. இது ஃபுல்லா அன்கோ பின்னாடி நிறைய பேர்ட்ட அன்கோ போட்டிருக்காங்க ராசாக்களா. நீங்க எல்லாம் வந்து முட்டாள்தனமா நம்பிட்டு வயசு காலத்துல உங்க வேலையை வெட்டியை பார்த்து வாழ்க்கையில முன்னேறதை விட்டு பாருங்க. அவன் ஏதோ ஒரு ஆதாயத்துக்கு எங்கிட்ட எங்கிட்ட வந்து ஏதோ பெருசா ஆதாயத்துக்காக இவங்க பாட்டுக்கு உங்களை ஃபுல்லா வந்து லோல் பட வச்சுட்டு இருக்காங்க. பாத்துக்குங்க, கண்டவன நம்பி எல்லாம். ஏங்க சிம்பிளா ஒரு விஷயத்தை யோசிங்க. வெறும் 1.5 கோடிங்க வரி காசுங்க. வரி கட்டாத நாதாரிக்கு இது வந்து நாட்டுக்கு நல்லது செஞ்சு கிழிக்க போதான். ஒரு கார் நீ நொட்டிட்டு போறதுக்கு தானே கார் வாங்குற, அது கோர்ட்ல கேஸ் ஆகுது. இதெல்லாம் அசிங்கம் இல்லையா? ஒரு சாதாரண இன்னைக்கு ஏழை எளிய வீட்டுல ஒரு ஏதாவது ஒரு காசு ஒருத்தவங்ககிட்ட கட்ட முடியலன்னா அவங்க வந்து அவ்வளவு வருத்தப்படுவாங்க. இது உருப்படாது, எல்லாம் வச்சுக்கிட்டு கட்டாது. அதாவது ஒரு மனுஷனுக்கு மான மரியாதைன்னு எல்லாம் சொல்லுவாங்க கிராமத்துல எல்லாம். ஒருத்தர் கடங்காரன் அவங்க வீட்டு வாசலுக்கு வந்துட்டா அவ்வளவு வந்து ஃபீல் பண்ணுவாங்க, எப்படியாவது கடனை கட்டிடுறீங்கன்னு. இது வரியை கட்ட மாட்டேன்னு காசு கொளுத்து போய் வச்சுக்கிட்டு வரியை கட்ட மாட்டேன்னு கோர்ட்டுக்கு திரியிற கூட்டங்க இவங்க எல்லாம். என்ன உங்கெல்லாம் காட்டி எங்கிட்ட எங்கிட்டலாம் எவ்வளவு எவ்வளவு காசு வாங்கிட்டு இருக்காங்கன்னு முதல் எல்லாரும் யோசிங்கடா. ஏற்கனவே என்ஐஏ வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஃபாரின்ல இருந்து காசு கொடுக்குறாங்களாம், வெளிநாட்டுல இருந்து. உங்க கூட்டம் நீங்க எல்லாம் இருக்கீங்கல்ல, உங்க பேரை சொல்லி நிறைய வந்து வாங்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்லப்படுகிறதுப்பா. நான் பக்கத்துல நின்று பார்க்கல, காசு வாங்கும்போது நான் வீடியோ நானா பக்கத்துல நின்று பார்த்தேன்லாம் சொல்லல. இதெல்லாம் பாருங்க, எல்லாமே இப்படி எல்லாம் பேசப்படுகிறதுன்னா உண்மைத்தன்மை இருக்குதா இல்லையா இதெல்லாம் யோசிங்க. ஏன் 1.5 கோடி ரூபா வந்து வரி கட்டாதவர் உச்சத்துல இருந்து வந்தேன்னு எதுக்கு சொல்லிட்டு திரிறாருன்னு யோசிங்க. எல்லார் வீட்லயும் ஸ்டாலின் இருக்கார். ஏன் ஸ்டாலின் இருக்கார்? மக்களை தேடி மருத்துவம் கொடுத்தார், ஸ்டாலின் இருக்கிறார். எல்லா குடும்பத்திலும் ஒரு ஆளாவது அதுல பயன்படுவாங்க. காலை உணவு திட்டம் கொடுத்திருக்காரு. சின்ன பிள்ளைகளை வந்து காலையில பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புற அந்த வீட்டுல அந்த ரூபத்துல ஸ்டாலின் இருக்கிறாரு. அதே போல நம்மை காக்க 48ன்னு உனக்கு எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல பிரைவேட் ஆஸ்பத்திரி ஏதோ அங்க சேர்த்து உன் உயிரை காப்பாத்துறதுக்கு அரசாங்கம் பணம் கொடுக்கும். அந்த இடத்துல அந்த மாதிரி பயன்படுறவங்களுக்கு அந்த இடத்துல ஸ்டாலின் இருக்காரு ஒவ்வொரு வீட்லயும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரேஷன் பொருள் வீடு தேடி வருது, அதுல பயன்படுற இடத்துல அந்த குடும்பத்துல ஸ்டாலின் இருக்கிறாரு. டிப்ளமோ படிச்சீங்க, வேற ஏதாவது படிக்கிறீங்கன்னா, மேற்படி படிக்கிறீங்கன்னா மாசம் 1000 ரூபாய் பணம் கொடுக்குறாரு ஸ்டூடெண்ட்டுக்கு, ஏதோ ஒரு ரூபத்துல உதவட்டும்னு. அந்த வீட்டுல அந்த அப்படி பிள்ளைகளை வச்சிருக்க வீட்டுல ஸ்டாலின் இருக்கிறாரு. வெளிநாட்டுல படிக்க விரும்புனீங்கன்னா அரசு செலவுல வெளிநாட்டுல உங்களை படிக்க வைக்கிறாங்க. அந்த குடும்பத்துல வெளிநாட்டுல படிக்கிற குடும்பத்துல ஸ்டாலின் இருக்கிறாரு. அதே மாதிரி உரிமை தொகை ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு சின்ன உதவியா இருக்கட்டும்னு சொல்லிட்டு குறைஞ்சபட்சம் மாசத்துக்கு 1000 கோடி ரூபா வைங்க. 1 கோடி பேருக்கு 1000 ரூபா வச்சாலும் 1000 கோடி ரூபா மாசம் கொடுக்குறாரு. அந்த குடும்பத்துல அது மூலியமா ஸ்டாலின் இருக்கிறாரு. ரொம்ப ஏழை எளிய மக்கள் பஸ் டிக்கெட்டை வந்து மிச்சப்படுத்தி எதுக்காக உபயோகப்படுத்துற மக்கள் பஸ்ல போறாங்க, மகளிர் விடியல் பயணம், அந்த குடும்பத்துல அவங்க மூலியமா ஸ்டாலின் இருக்கிறாரு. இப்படி எவ்வளவு சொல்லிக்கிட்டே போலாம். ஸ்டாலின் எல்லார் வீட்லயும் குடும்பமாவே ஸ்டாலின் இருக்கிறாரு. தமிழகத்தில் 8 கோடி மக்கள், 8 கோடி மக்கள் இருக்காங்கன்னா 8 கோடி மக்களாகவும் ஸ்டாலின் இருக்கிறாரு. வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்கிறாரான்றது பொய், ஃப்ராடு, பித்தலாட்டம். ஆனா நான் சொன்ன ரூபத்துல வந்து ஒவ்வொரு வீட்டிலும் அண்ணன் மு.க.ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் அண்ணன் மு.க.ஸ்டாலின் அவர்கள் பின்னால் நிற்கிறது. இதுதான் நிஜம். மத்தவங்க எல்லாம் வந்து சும்மா பேசிட்டு ஏஐல வர வர இவங்க யார் யாரையோ போட்டுட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் நல்லா படுது, இவங்க ஏடிகே பூட்டியா சென்ட்ரல்ல பெரிய லெவல்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள போய் தொலைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சகோதரத்தோட ஏதோ ஒரு சிலர் கண்டுக்கிறாம இருப்போம். இவங்க அங்க மனசாட்சி இல்லாம மனிதனே இல்லாத கூட்டம் ஒரு கூட்டம் இருக்கு. அவங்கள பத்தி உங்க கூட்டங்கள் வந்து ஏட்டிக்கு பூட்டியா ஏஐல என்னென்னமோ போட்டுட்டு இருக்காங்க மார்க்கிங் பண்ணி.
பாத்துக்கோ, உன்னை சோழியை முடிக்க போறாங்க. அவங்க எல்லாம் வந்து மண்டையில தட்டி பார்த்து வச்சு மொத்தமா உங்க கூட்டத்தை ஃபுல்லா ஒரு 4-5 பேர் தான் இருக்கீங்க. 5 பேரையும் தீகாருக்கு அனுப்பாம விட மாட்டாங்க. கீழே இருக்கிறவங்க ஆளாளுக்கு செல்ல கையில வச்சுட்டு ஆன்லைன்ல இவங்க வந்து உங்களை வந்து வாழ்த்தி பேசுறேன்னு சொல்லிட்டு சம்பந்தம் இல்லாத இடத்துல எல்லாம் இவங்க ஏஐல டிசைன் பண்ணி கோர்த்து விட்டுட்டு இருக்காங்க. உங்களை சோழியை முடிச்சு தீகாருக்கு தள்ள போறாங்க. தமிழ்நாட்டுல சரி போய் தொலைன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் முட்டாத்தனமா பேசுறாங்க. இவங்களுக்கு ஒன்றும் சிந்தனை இல்லை, ஒரு வரலாறு தெரியல, மக்கள் நலன்னா என்னன்னு தெரியல, மாநில நலன்னா தெரியல, மொழி ஏன் வந்து தமிழக மொழி வந்து மும்மொழி கொள்கைக்கு வந்து நாங்க வேணான்றோம், ஏன் தமிழை முக்கியத்துவம் கொடுக்குறோம், அது எதுவுமே தெரியல. இடஒதுக்கீடுனா என்னன்னு தெரியாது, ஒரு வெங்காயமும் தெரியல, சமூக நீதினா என்னன்னு தெரியல, பெரியார் கொள்கைனா என்னன்னு தெரியல, இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, போய் தொலைறாங்க லூசு போயிலன்னு நினைச்சிட்டு இருக்காங்கன்னா நீங்க உங்க ஆளுங்க ஃபுல்லா மார்க்கிங் பண்ண ஆரம்பிச்சு எங்கிட்ட எங்கிட்டோ போயிட்டாங்க. எல்லாம் மேல இருக்க ஒரு 4-5 பேர் தான் நீங்க மொத்தத்துல வந்து தலைன்னு சொல்லிட்டு தெரியுங்க. 5 பேரும் தீகாருக்கு பிளான் பண்ணியிருக்காங்க, பாத்துக்குங்க. எல்லா பயில்களையும் செல்போன் வச்சிருக்கவனா மண்டையில தட்டி வைங்க. எல்லார் குடும்பத்திலும் முக்கியமா நான் வந்து சொல்ல விரும்புறது, சொல்ல வந்தது, அண்ணன் நிறைய நலத்திட்டங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு இப்போ வரைக்கும் அண்ணன் மு.க.ஸ்டாலின் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் ஒவ்வொரு வாழ்விலும் ஏதோ ஒரு ரூபத்தில் ரத்தமும் சதையும் போல ஒவ்வொரு மக்கள் வாழ்விலும் அன்றாட வாழ்வில் கலந்தா இருக்குது. எல்லாருமே இன்னைக்கு புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. அது போக பாத்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச ஒரு இதுப்பா ஆன்டிடோஸ் கேன்சர், அடுத்த சமுதாயம் கேன்சர் இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்காக 14 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு புற்றுநோய் தடுப்பூசி அப்படின்ற ஒண்ண அரசு செலவுல போடுன்னு அண்ணன் இவங்க சொல்லி, நான் எப்பயாவது ரொம்ப நாளைக்கு ஒரு தடவை தாங்க நான் கூலி வேலை பார்க்குறவன், இமிடியேட்டா அப்படியே வந்து அதை சொன்னோன்னுமே அரை மணி நேரத்துலலாம் லைவ் போட்டெல்லாம் சொல்ல முடியாதுங்க. எனக்கு ஒரு டாபிக் கண்டினியூவா கிடைக்கணும், எனக்கு டைம் கிடைக்கணும், நான் ஃப்ரீயா இருக்கணும், நான் ராத்திரி பகலா உழைக்கிறவங்க, கூலி தொழிலாளி. எனக்கு இதெல்லாம் சொல்லி அண்ணன் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. நான் லேட்டா வீடியோ போடுறேன். அது வந்து உண்மையிலேயே என்னுடைய தமிழக மக்கள் அனைவரும், அது பெண் பிள்ளைகளை பெற்றவங்களுக்கு புரியும், 14 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு அந்த ஊசியினுடைய முக்கியத்துவம். அந்த அந்த ஒரு விஷயத்துக்காக நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு ஒருவர்ல ஒவ்வொரு குடும்பமாகவும் தமிழகம் முழுக்க எல்லார் மனதிலும் எல்லார் வீட்டிலும் முழுக்க முழுக்க அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். இது மறுக்க முடியாத உண்மை. அதனால எப்பயுமே இனி 2026 இல்ல, என்றும் தமிழகத்திற்கு திராவிடம் என்றால் என்ன, தமிழனை காப்பதற்கு என்ன எல்லாம் திட்டங்கள் தேவை, தமிழனை வளர்ப்பதற்கு என்னெல்லாம் திட்டம் தேவை அப்படின்றத எல்லாமே வந்து கரெக்டா செஞ்சிட்டு இருக்க. இது வரைக்கும் செஞ்ச, இனி செய்ய போற திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் மு.க.ஸ்டாலின் அவர்கள் பின்னால் தமிழக மக்கள் அனைவரும் ஒன்றாக நிற்போம். அண்ணன் பின்னால் செல்வோம். தமிழகம் மேலும் வளர்ந்து சிங்கப்பூர் மாதிரி தமிழ்நாடு ஒரு நல்ல நிலைமைக்கு வர எப்பயுமே தமிழக மக்கள் அனைவரும் அண்ணன் மு.க.ஸ்டாலின் அவர்கள் பின்னால் நிற்போம். தமிழகத்தை வளர்ப்போம். தமிழகத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.